மீன் தொட்டில மீன்கள் இருக்கும் அந்த மீனுக்கு நீஞ்ச தெரிய வேண்டிய அவசியமே இல்லை என தொட்டிக்குள்ள அலையே அடிக்க போறது பசியே வராது என சாப்பாடு அப்பப்ப மேல இருந்து போட்டுடுவோம் புயலோ பெரிய சூறாவளியோ ஒன்னும் அடிக்க போறது இல்லை அதை விட ஒரு பெரிய மீன் அதை லபக்கு முழுங்கி தின்னுமா என்ன ஒண்ணுமே கிடையாது அந்த பூனையோட அம்மா அந்த அந்த சின்ன மீனோட அம்மாவும் அப்பாவும் எங்க பிறந்திருப்பாங்க தொட்டிக்குள்ள அதனுடைய அம்மா அப்பா எங்க பிறந்திருப்பாங்க தொட்டிக்குள்ள தொட்டிக்குள்ளேயே தொட்டிக்குள்ளேயே இருந்து பியூட்டிஃபுல் கலர் பிஷ் இன் அக்வேரியம் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும் ஆனா அதனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது அதே சமயம் நீ திமிங்கலம் யோசிப்பாரு நீ தமிங்கலம் மீன் இருக்கக்கூடிய பெரும் மகா சமுதிரத்துக்கு நீ சொந்தம் அப்படி போகும்போது சூறாவளி அடிக்கும் பெரிய புயல் காற்று அடிக்கும் சுனாமி அடிக்கும் எல்லாருக்கும் அதையும் தாண்டி போகக்கூடிய சர்வ வல்லமே உங்ககிட்ட இருக்கு நீ முடிவு நான் வெறும் மீன் தொட்டியில் இருக்கக்கூடிய அழகான மீன் தான் நான் பாக்குறவங்க எல்லாம் நல்லா இருக்கு நல்லா இருக்கு அவ்வளவுதான் வேற உட்கொண்டாட்டமும் கிடையாது அதே சமயம் உலகத்துடைய மிகப்பெரிய ஜீவியான திமிங்கலமாக மாறும் பொழுது எல்லா பிரச்சனையும் வரும் ஆனா எதை பத்தியும் கவலை கிடையாது எல்லாத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய எல்லா சக்தியும் எனக்கு இருக்கு அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும்